ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குருப்பேர்ச்சி புலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம் அடியன் சக்தி சோமி ஆகிய நானும் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் சுவாமி டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவர்களும் குரு பேர்ச்சி குரோதி வருஷம் பதின சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்குது அடுத்த வருஷம் விசுவாசு வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இன்றைக்கி கூட முடிகிறது ஆக இந்த ஆண்டு முந்நூ முந்நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள் இருக்கிறாங்க அதேமாரி ஆங்கிலத்துக்கு பார்த்திங்கன்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த குரு பயிற்சியானது இருக்கிறது இடையிலரை வந்து ஒரு ந ஒரு தடவை வக்கரமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அக்டோபர் மாதத்தில் வக்க வக்கரமாகிறது இதை பற்றி உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய இந்த கோச்சார ரீதிகளையெல்லாம் நம்முடைய சர்மா ஐயா அவங்க சொல்லுவாங்க அதே மாதிரி இந்த கோச்சார ரீதி சொல்லிட்டு தான தர்மங்கள் பண்ண வேண்டியதை பற்றியும் சொல்லுவாங்க அந்த தான தர்மங்கள்லாம் வந்து குருவுக்கு வந்து தான தர்மங்கள் பண்ணுறதும் ஆசான்களுக்கு பண்ணுறதும் இதெல்லாம் ரொம்ப விசேஷம் அதனால் அந்த தர்மங்களையெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணலாம் அதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் ஐயா வந்து இப்போ சொல்லுவாங்க அனைவருக்கும் பணிவான நமஸ்காரங்கள் இப்போ இதை பொறுத்தளவுக்கு நம்ம ஒவ்வொரு வருஷமும் என்னென்ன பார்த்துட்ருக்கோம் வருஷ பயிற்சிகள் மற்றும் பயிற்சிகள் இதெல்லாம் பார்த்துட்ருக்கோம் அந்த வரிசையில் நாம் இப்போ பார்க்க போகிறது குரு பயிற்சி பலன்கள் இந்த குரு பயிற்சி அப்படின்றது நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் சித்திர மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு அன்னைக்கு விட்னஸ் டே அன்னைக்கு குரு பெயர்றாரு எதுலேருந்து மேஷராசி கிருத்திக நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலேருந்து கிருத்திக நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ராசிக்கு மாறுறாரு அவர் சற்றேற கொடியை எப்போதுமே குரு பகவானை பொறுத்தளவுக்கு சற்றேற கொழையை ஒரு வருஷம் இருப்பார் அப்போ அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலும் குரு பகவான் அங்கே இருக்கார் அப்போ இந்த மாறக்கூடிய காலகட்டங்களில் அந்த கோல்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்காங்கன்றதை பார்ப்போம் அதுக்கப்புறம் என்னென்ன பழங்கள் பார்ப்போம் இப்போ இந்த ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷத்தில் சூரிய பகவானும் சுக்கர பகவானும் இருக்கிறாங்க மாறின குரு பகவான் ரெண்டாம் இடமான ரிஷபத்தில் இருக்கிறாங்க ஆறாம் இடமான கண்ணியில் கேது பகவான் இருக்கிறாங்க அதை தவிர கும்பத்தில் சனி பகவானும் காலபுருதத்தின்படி பன்னெண்டாம் இடமான மீனத்தில் செவ்வாய் புதன் ராகு பகவானும் இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த குரு பயிற்சி நிகழுது இந்த குரு பயிற்சியில் பொறுத்தளவுக்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க ஒவ்வொரு ட்ரிப்பும் குரு அதிகாரம் வாங்கி முன்னே போவார் இந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம குரு பகவான் ரிட்ராகேஷன் ஆகிறார் ரிட்ராகேஷனாக்க பக்ரம் பலம் இழக்கக்கூடிய காலகட்டங்கள் இவர் பலம் இழக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் சற்றேறக்கூடிய நாலு மாதத்துக்கு வக்ரகதி அடைகிறாரு அப்போ இதில் பார்த்தா முந்நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலில் வருது கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அதில் நாலு மாதத்துக்கு பலம் இழக்கிறாரு இப்போ இதை வச்சுக்கிட்டு இந்த கிரக நலத்தை வச்சுக்கிட்டு என்னென்ன பலன்கள் என்னென்ன ராசிக்கு என்னென்ன பலன் தருவார் அப்படின்றத பார்ப்போம் அதே போல் குரு பகவானை பொறுத்தளவுக்கு பிரகஸ்பதி அப்படிம்போம் இருக்கிறதுலேயே முழு சுபர் குரு அப்படிம்போம் குருவை போல் கொடுப்பவரும் இல்லை குருவை போல் கெடுப்பவரும் இல்லை அப்படின்னு சொல்வோம் ஆனால் குரு எப்போதுமே கெடுக்க மாட்டார் பிரகஸ்பதியை பொறுத்தளவுக்கு இப்போ இந்த குருப்பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு பெரும்பாலும் எல்லா ராசினருக்கும் நல்லதே தருவார் ஒரு சில ராசிகளுக்கு மூணாறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருந்தால் அவருடைய பலன்களுடைய விகிதத்தை குறைப்பாட தவிர கெடுக்க மாட்டார் ஐயா ரொம்ப அழகாக சொன்னீங்க அதாவது இந்த குரு பயிற்சி பயிற்சிக்கான நாட்கள் என்னென்ன இதெல்லாம் வந்து நான் வருசப்படுத்தி சொன்னீங்க குரு பகவான் இயற்கை சுவர் அவர் வந்து எந்த ஒரு கிர கிரகங்கள் அதாவது எந்த ஒரு ராசிக்கும் அசுவராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை அதீதமான சுவர் அப்படின்றதுனால தான் இயற்கை சுவர்னு சொல்லக்கூடியது இந்த குரு பகவானுடைய ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி பார்த்தேன்னா எல்லாருக்குமே எல்லா கிரகங்களுமே ஏழாம் பார்வையாக அதாவது நூற்றி எண்பது டிகிரி பார்வைகள் இருக்கும் ஆனால் குரு பகவானுக்கு ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் உண்டு அதனால் வந்து குரு பகவான் மறைஞ்சிருக்கார் அப்படின்னா அவருடைய பார்வை பலத்தின் மூலியமாக அந்த இடத்த இடத்த வந்து சுபப்படுத்துகிறார் இதன் மூலியமாக பார்த்தேன்னா எல்லா ராசிக்காரர்களுக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த குரு பயிற்சியில் பார்த்த பொதுவாகவே இந்த குருமார்களை போய் சந்திச்சுட்டு வர்றது மடாதிபதிகளை போய் சந்திச்சுட்டு வர்றது குரு பகவானுக்கு போய் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து உங்களால் முடிஞ்சு கடலை மாலை போடுறது அதை தவிர வந்து உங்களால் முடிஞ்சது அப்படின்னா வஸ்திரம் அதாவது மஞ்ச கலர் வஸ்திரம் கொடுக்கறது இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷம் குரு பகவானுக்கு நெய் வழக்கு ஏற்றுறது இதெல்லாம் வந்து பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரங்கள் அது எல்லாராலையும் கடைபிடிக்கக்கூடிய பரிகாரங்கள் ஏதோ பார்த்த இல்லையானால் மிகவும் எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னா குரு காயத்ரி மந்திரம் அதாவது குரு காயத்ரி மந்திரத்தை பொறுத்தவரையும் பார்த்த ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிரணி ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத்து இப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தடவையாகும் அது இல்லைன்னா ஓம் குரு தேவாய வித்மகே பிரம்மானந்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தடவ கண்டிப்பாக சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக எந்த ஒரு பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக விலகி செல்ல முடியும் எதவா பார்த்தேன்னா குரு பகவானை பொறுத்தவர்களும் காரகத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது அவர் தான் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது குரு பகவானை பொறுத்தவர்களும் தன பணம் வரணும்னா குரு பகவான் நல்லபடியாக இருந்தால் மட்டும்தான் பணம் வரும் அது தவிர வந்து புத்திர காரகன் குழந்தை பிராப்தின்னு சொல்லக்கூடியது குழலினிது யாழினிது தம் மக்கள் குழந்தை செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குழந்தை செல்வத்தை பற்றி சொல்லக்கூடிய வள்ளுவனே சொல்லக்கூடிய விஷயம் அதனால் தன்மக்கள் மழலை செல் கேளாதவர்னு சொல்லியிருக்காரு இல்லையா அதனால் குழந்தை பிராப்தியை பற்றி சொல்லணும் அப்படின்னா குரு பகவானுடைய இயற்கையான சுவர்னுடைய பார்வையோ இல்லைன்னா குரு பகவான் இருக்கும் இடத்தையோ குரு பகவானுடைய தன்மையோ ஜாதகத்தில் வச்சு தான் சொல்ல போகிறோம் அதனால தான் புத்திர காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் இதை தவிர எப்பொழுதுமே மக்கள் நடுவில் ரொம்ப இதுவாக பிரசித்தி பெற்ற ஒரு விஷயம் என்னென்னா ஐயா குரு பலன் வந்தாச்சா கல்யாணம் அப்படின்னு எடுத்தோம்னாலே குரு பலன் வந்தாச்சா இப்படின்ற முதல் வார்த்தை தான் எல்லா விதமான மக்களிடையே இருக்குது அதனால் குருவுக்கு காரகத்துவம்னு சொல்லக்கூடியது தன காரகத்துவம் அதை தவிர புத்திர காரகத்துவம் அதை தவிர திருமணத்திற்கு குரு பார்வை ரொம்பவும் முக்கியம் இந்த மூன்று விஷயமும் வந்து ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் எந்த அளவுக்கு இருக்குது எந்த அளவு இது வந்து நல்லபடியாக போகும் அப்படின்றத இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் நிச்சய ராசி அதாவது விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் அனுஷ நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் கேட்டை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் இந்த ஒம்பது பாதங்கள் கொண்டது ராசி நேயர்கள் இந்த ராசி நேயர்களுக்கு இதுவரைக்கும் உங்களுடைய இந்த விரு செவ்வாயுடைய வீடாகி இன்னொரு வீடாகி மேஷத்தில் குரு பகவான் வந்து இது காலம் வரைக்கும் இருந்துகிட்டு இருந்தார் இந்த வரக்கூடிய ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மேச ராசியில் இருந்து அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு சஞ்சாரம் பண்ணுறார் இந்த இதில் வந்து அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலரை பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இங்கே தான் இருக்க போகிறார் அப்போ அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார் அப்போ சஞ்சாரம் பண்ணுற போது என்னன்னு கேட்டால் அவருடைய பார்வை ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு இப்போது ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் கூடக்கூடிய காலமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் ஏன்னா ஏழாம் இடத்துலேயே இருக்கார் அப்போ ஏழாம் இடத்துல இருக்கிற போது அதை வந்து குருபலம் அப்படின்னு சொல்கிறோம் ரெண்டாவது அது வந்து சுக்கரனுடைய வீடு அப்போ கலத்திரஸ்தானம் ஏழாம் இடம் அப்போ கலத்திரஸ்தானத்தில் இவர் குரு குருபலம் பெற்று போய் இருக்கிறதுனால இந்த ஆண்டு வந்து திருமணங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் இருந்து குரு மாறுறது குளிர திருமணம் ஆகக்கூடியவர்களுக்கெல்லாம் திருமணமாகக்கூடிய காலமாக அமையும் ரெண்டாவது உங்களுடைய அவருடைய பார்வையில் வந்து அஞ்சு ஏழு ஒன்பது அப்படிங்கிற பார்வைகள்லாம் அவருடைய பா பார்க்கக்கூடிய ஸ்தானங்கள் அப்போ அஞ்சுங்கிறது வந்து உங்களுடைய இது வந்து பதினோராம் இடத்தை பார்க்குறாரு ஏழுங்கிற போது உங்களுடைய ராசியவே பார்க்குறாரு ஒன்பதுங்கிறது உங்களுக்கு உண்டான வீரியஸ்தானம் அப்படின்னு தைரியஸ்தானம் வீரியஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்தை பார்க்குறார் அப்போது பதினொன்று ஒன்று மூணு இந்த இடங்களையெல்லாம் பார்க்கிறார் இப்போ ஒன்றாம் இடத்தை பார்க்கறதுனால வந்து இந்த திருமணம் கூடும்னு சொன்னோம் அது போக வந்து ஒன்றில் ஒன்றுங்கிறது வந்து உங்களுடைய ராசியினுடைய இடம் அப்போ ராசியவே பார்க்கறதுனால வந்து மிக மிக சிறப்பாக இருக்கக்கூடிய காலமாக அமையக்கூடியது இந்த ஏழாம் இடத்துல இருந்தாலும் அவருடைய பார்வை பலம் சூப்பராக இருக்கிறது அதுகளை பற்றி உள்ள விவரங்களை ரொம்ப விளக்கமாகவும் விரிவாகவும் நம்முடைய கே செய் அவங்க வந்து சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க விச்சை ராசிக்காரர்களுக்கு அர்தாஷ்டம சனி நாலாம் இடத்துல சனி பகவான் ஆறாம் இடத்துல மறைந்த குரு மறைந்த குருவாக இருந்தாலும் அவர் பார்வை பலத்துல உங்களுக்கு பண வரவுக்கெல்லாம் பிரச்சனை இருந்திருக்காது அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஆனால் எதிரிகளிடம் தோல்வி அடையக்கூடிய காலகட்டம் ஏன்னா ஆறாம் இடத்துல அதிசுவர்லாம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்ததுன்னா போட்டியில் வந்து நீங்கள் ஜெயிக்கிறதுன்றது கஷ்டம் இப்போ பார்த்தோன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் வந்துடுறார் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால திருமண வாக்கியம் ஏற்படும்னு சொல்லிட்டா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவின் மூலியமாக எதிர்பாலனத்தவர் மூலியமாக நன்மை வரக்கூடிய காலகட்டம் நண்பர்கள் வட்டாரங்கள் மூலியமாக உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் உயரக்கூடிய காலகட்டம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பயிற்சி அமையக்கூடியதாக இருக்குது ஏதாவது பார்த்து இல்லையானாலும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்குறார் பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்குறார் அப்படின் போது பதினொன்றாம் இடம் அப்படின்றது நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்தில் நடக்கக்கூடிய அதை வந்து பதினொன்றாம் இடத்தை பற்றி சொல்லுவோம் பதினொன்றாம் இடத்தை இவ்வளோ நாள் கேது போகான் இருந்ததுனால சிறு சிறு பிரச்சனைகள் தடங்கல்கள் இருந்துட்டே இருந்திருக்கு இப்போ குரு பகவான் கேது பகவானையும் பார்த்து பதினொன்றாம் இடம் சுபத்துவம் அடையிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் நீங்கள் நினைத்தது நினைத்து நிச்சயமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்குது மூத்த சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் மூத்த சகோதரர் மூலியமாக ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணம் வாய்க்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டாகும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா முயற்சிகள் எல்லாமே வெற்றியில் கொண்டு போய் உடக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பயிற்சி போகிறது இந்த குரு பயிற்சியில் பார்த்த பொதுவாகவே இந்த மருத்துவ சம்பந்தப்பட்டவங்க இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ்ன்னு சொல்லக்கூடியவர்கள் அகடமிக் சம்பந்தப்பட்டவர்கள் படிக்கக்கூடிய இளைஞர்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த மாதிரியான கேட்டகரி படிக்கிறவங்க இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த குரு பயிற்சியில் வந்து உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறதுனால முயற்சிகள் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் எழுத்துப் பணியில் இருக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும் எழுத்துப்பணின்னு சொல்லக்கூடியது க கவிதை நடை அதை தவிர வந்து செய்யுள் நடை அதை தவிர வந்து இந்த புரோசன் இது சொல்கிறா இல்லையா இந்த மாதிரியான எழுத்துப் பணியில் இருக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அது தவிர நலபாகம்னு சொல்லக்கூடிய சமையல்கலை வல்லுநர்கள் அவளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அது தவிர மருத்துவ சம்பந்தம் ரத்த சம்பந்தம் அதாவது ரத்த சம்பந்தம்னால் ரத்த இது வந்து டெஸ்டிங்கு அதை தவிர பயோ பயோகெமிஸ்ட்ரி லேப்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் இந்த லேபரட்டரி வச்சுருக்கிறவா மெடிக்கல் இது பண்ணுறவங்க அதாவது இந்த மெடிக்கல் மெடிக்கலினுடைய இந்த இந்த கிளவுஸு அந்த மாதிரிலாம் வச்சு இது பண்ணுவாங்க இல்லையா அந்த மாதிரியான இது பண்ணுறவங்களுக்கு இதெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷமா எப்போ வருது ரியல் எஸ்டேட்டில் இருக்கிற வாழ்க்கு திடீர் பண யோகம் வரக்கூடிய காலகட்டம் ஏன்னா அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல போய் இருக்கார் இதன் மூலியமாக பார்த்தேன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டம் பார்ட்னர்ஷிப் தொழிலில் பார்த்திங்கன்னா பெரிய ஏற்றம் கிடைக்கும் திடீர் பண உறவு வரும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளே இல்லை ஏன்னா ஏழாம் இடத்துல போய் வந்து உங்களுடைய ராசியே பார்க்கறதுனால அஞ்சாம் அதிபதியே நல்ல ஒரு ஏற்றம் இருக்கு அஞ்சு ஏழு சம்பந்தம் வர்றதுனால காதல் வயப்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ஏன்னா அஞ்சு ஏழு பதினொன்று வரப்போ கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால காதல் வரக்கூடிய கா வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இருந்தாலும் பெற்றோர்களை மீறி அந்த காதலில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது அதாவது ஆர்கனைஸ்டு லவ்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய காலமாக இருக்கும் பொதுவாகவே இப்போ பார்த்த இந்த குரு பகவானுடைய பயிற்சி வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இருந்தாலும் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனாலும் மூன்றாவணத்தை பார்க்கறதுனாலும் என்னென்ன மாறுதல்கள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்படின்றத வந்து நம்மளுடைய ஐயா அரியரசர்மா ஐயா சொல்லுவாங்க ஐயா நல்லா தெளிவாக சொன்னீங்க எப்பொழுதுமே நம்மளுடைய ராசியை குரு பகவான் பார்த்தாக்க சுயமுயற்சி மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் இப்போ சுயமுயற்சி இல்லாமல் ஆறாம் இடத்துல குரு இருந்ததுனால சுணக்கமாகவே இருந்துகிட்டுருந்தீங்க எடுக்கலாமா வேண்டாமா முடியுமா முடியாதா அப்படின்ற ஒரு பெரிய பிரச்சனையிலேயே இருந்துகிட்டு இருந்தீங்க அப்போ அந்த பெரிய பிரச்சனையிலேருந்து தெளிவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது இந்த குரு பயிற்சி ராசிய குரு பார்க்கும்போது சுய முயற்சிகள் மூலியமாக வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் ஒன்று சரி அடுத்தது அவர் அதை மட்டும்தான் பார்க்குறாரா அப்படின்னாக்க பிரகஸ்பதியான குரு ஒம்போதாம் பார்வையாக உங்களுடைய மூணாம் இடத்தை பார்க்குறாரு மூணாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் முயற்சி ஸ்தானம் முயற்சி ஸ்தானம் முயற்சி ஸ்தானம் அப்போ இந்த காலகட்டங்களில் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஜெயமாகும் இதுவரை அடிமை தொழில் பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு சுய தொழில் புரியறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும் சரி என்ன விதமான தொழில்கள் உண்டாகும் அப்படின்னாக்க இந்த ஜாதகத்திற்கு மூணாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சனி பகவானுடைய மகரம் அப்போ இரும்பு ரசாயனம் கெமிக்கல் தொடர்புடைய புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் நீர் பால் ஐஸ்கிரீம் இதை மாதிரி எடுக்கிறக்கூடியவங்களுக்கும் கூடியவங்களுக்கும் ராசிக்காரங்களுக்கும் இந்த காலகட்டங்களில் அனுகூலமாக இருக்குமா கண்டிப்பாக அனுகூலமாக இருக்கும் திருமண தடையும் தாமதமும் ஏற்பட்டு இருந்தவங்களுக்கு ஏழாம் இடம் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் நட்பு வட்டாரம் கலத்ரபாவம் அப்படின்னு சொல்கிறோம் நாள் வர விருச்சிக ராசிக்காரங்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு எதனால் நமக்கு இந்த இது தோ இருந்துச்சு அப்படின்னு இருந்தவங்களுக்கு வியாழன் நோக்கு என்கின்ற குருபலம் வர்றதுனால இந்த ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளால் கண்டிப்பாக திருமணம் தடைகள் விலகி கண்டிப்பாக திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும் அதே போல் ஆண்களாக இருந்தால் விருச்சிக ராசியை சேர்ந்த ஆண்களாக இருந்தால் வீரியஸ்தானம் நல்லபடியாக இருக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் திருமணமாகி ரொம்ப நாளாக சந்தான பாக்கியம் என்கின்ற புத்திர வாக்கியம் கிடைக்காதவங்களுக்கு புத்திர வாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புக்களை இந்த பிரகஸ்பதி குரு கண்டிப்பாக செய்து கொடுப்பாரா கண்டிப்பாக செய்து கொடுப்பார் என்ன ஒன்று ஒன்று அப்படின்னாக்கா அஷ்டமம்னா எட்டு அர்த்தாஷ்டமம்னா நாலு நாலில் சனி ஆட்சி பெற்று இருக்கிறதுனால கொஞ்சம் அம்மாவோட உடம்புல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது சிறப்பாக இருக்குமா சிறப்பாக இருக்கும் ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க விருச்சிகராசினியர்களுக்கு இந்த காலகட்டங்கள் நல்லா இருக்குமா நல்லா இருக்கும்னே சொல்லலாம் அர்த்தாசம சனி மட்டும்தான் சரி சாமி இதை தவிர தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூஷ்மநாதனோ சரியாக இல்லாத ஜாதகர்களுக்கு என்ன கோயிலுக்கு போனால் சரணாகதி அடைஞ்சால் பிரச்சனையை விட்டு விடுபட முடியும் அப்படின்ற எளிய பரிகாரங்களையும் என்ன கோயிலுக்கு என்ன கிழமையில் போகணுன்றதே நம்ம ஐயா சக்திசோம ஐயா அவங்க சொல்லுவாங்க ஐயா ரொம்ப அற்புதமாக தெளிவாக விளக்கமாக விவரமாக சொன்னீங்க ரெண்டு பேருமே இருந்தாலும் இவங்களுக்கு வந்து இந்த ராசி நேரலுக்கு சனி வந்து நாலாம் இடத்துல இருக்கிறது பெரிய சிறப்பாக சொல்ல முடியாது அதேமாரி ஏழாம் இடத்துல குரு இருக்கிறது சிறப்பாக இருந்த போதிலும் கூட அவருடைய பார்வை பலங்களும் சரியாக இருந்த போதிலும் உங்களுடைய ஜாதக ரீதியாக அதில் இருக்கக்கூடிய இப்போ இப்போ தற்காலம் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லாமல் வரும்பொழுது இந்த கோச்சாரம் வேலை செய்வதில்லை அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா சென்னையில் அம்பத்தூருக்கு பக்கத்தில் அரு பாடின்னு சொல்லக்கூடிய இடம் இருக்குது அந்த பாடியிலேருந்து கொஞ்சம் இருக்கிற திருவழிதாயம் அப்படின்னு ஒரு ஸ்தலம் இருக்குது அங்கே வந்து குரு பகவானுக்கு தட்சிணாமூர்த்திக்கு தனி சன்னிதானமே இருக்கிறது அங்கே சிவஸ்தலம் அது அந்த சிவஸ்தலத்துல இவருக்கு வந்து தனி சன்னிதானமே இருக்கிறதுனால அங்கே வந்து நீங்கள் போய் வியாழக்கிழமைகளில் போய் அர்ச்சனை ஆராதனைகள் பண்ணிவிட்டு வியாழக்கிழமை இன்றைக்கி ரொம்ப அற்புதமாக தெளிவாக விசேஷமாக பண்ணுறாங்க அங்கே நிறைய பக்தர்கள் வர்றாங்க அதில் அபிஷேகத்துக்கு உங்களால் கொடுக்க முடிஞ்சு அபிஷேகம் பண்ணலாம் இல்லைன்னா அர்ச்சனை பண்ணிக்கலாம் எல் என்ன வேணாலும் பண்ணிங்க அதை வந்து அங்கே போய் பண்ணிட்டு வர்றதும் உங்களுக்கு வந்து மிக மிக சிறப்பாக இருக்கும் அதேமாரி அவருக்கு வந்து மஞ்சள் நிறம் வந்து அவருக்கு ரொம்ப மிக பிடிச்ச நிறம் அவருடைய வஸ்திரமே மஞ்சள் நிறம் தான் அணிஞ்சிருப்பார் அதனால அதனால் வந்து ஏழை எளிய மக்களுக்கும் பிராமணர்கள் ஏழை பிராமணர்களாக இருக்கிறவங்களுக்கும் தான தர்மமாக அந்த மஞ்சள் வ வஸ்திரத்தை வாங்கி கொடுத்தீங்கன்னா புடவையோ வேஷ்டியோ இதெல்லாம் தான தர்மங்களாக நீங்கள் பண்ணுற போது உங்களுக்கு வரக்கூடிய இதில் இருந்து வரக்கூடிய தீமைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் இந்த தர்மத்தினால் உங்களுடைய தலை காக்கப்படும் அதனால் ஒரு நல்ல விதமாகவே அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கோச்சார ரீதியில் நல்லா இருக்கிறதுனால அந்த ஜாதக ரீதியில் கெடுதலாக இருந்தாலும் இது மாறிடும் அதனால் இதுகளை பண்ணுறது வந்து ரொம்ப அவசியமாக செய்ய வேண்டியது அதை நீங்கள் எவ்வளவு பண்ணுறீங்களோ அவ்வளவு தூரத்துக்கு நல்லாயிருக்கும் மேற்கொண்டு உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய கே சேயங்கர் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் பொன்னான குரு பயிற்சியாக இருக்க போகிறது சப்தமத்தில் வந்து குரு பகவான் வர்றது பெரிய ஏற்றம் குரு பலன் வந்தாச்சு திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படும் அவருடைய கோச் அதாவது தசா புக்தியை பேஸ் பண்ணி உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் மடத்தையும் வந்து குரு பார்க்குறார் அதனால் இரண்டாவது திருமணம் வாக்க பார்த்துட்டு இருக்கிற கண்டிப்பாக ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் அதை தவிர வந்து உங்களுடைய திங்கிங் அதாவது பார்த்தீங்களேன்னால் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வெற்றிகரமாக செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு வரும் எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் வெற்றி காணக்கூடிய வாய் பாக்கியம் நிச்சயமாக உண்டு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி வரும் இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும் தொழில் அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம் புதிய வீடுமனை வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸின் மூலியமாக அதீத லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இந்த குரு பயிற்சி அதீதமான பணம் வரக்கூடிய நல்ல ஒரு ஏற்றமான உடல் உடல்நலையில் ஏற்றமாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய குரு பயிற்சி பொன்னான குரு பயிற்சின்னு இந்த சக்தி ஜோதிர குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்